ஒரு வேளை சோற்றுக்காக உடல் வாடிட கையேந்தி ஓடுகின்றோம் உயிர் வாழ்ந்திட. பசி என்ற தீயில் இறைப்பை சாம்பல் ஆகுதே. மனிதநேயம் எங்கே இங்கே செத்து போனதே. இருப்பவன் கொஞ்சம் தந்தால் இல்லாத ஏழை இல்லை. கண் திறந்து இறைவா பாரு, எல்லாரும் உன் பிள்ளையே. ஒரு வேளை சோற்றுக்காக உடல் வாடிட.
நமது ஈன்றவர் உள்ளம் அறக்கட்டளையின் தொடர் ஜீவகாருண்ய சேவையில் இன்றைய ஜீவகாருண்ய பங்களிப்பாளர் சிவகிரியை சார்ந்த தாயுமானவர் குடும்பம், பெயர் எதுவும் சொல்ல வேண்டாம் என்ற அடிப்படையில் கூறியிருக்கிறார்கள். எனவே அந்த தாயுமானவர்களின் குடும்பம் நலமுடன் வளமுடன் வாழ வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய ஜீவகாருண்ய சேவை இருபத்தி ஏழு நபர்களுக்கு மதிய உணவு வழங்கியுள்ளார்கள். எனவே அன்னாருக்கு மீண்டும் ஒரு முறை நமது ஈன்றவர் உள்ளம் அறக்கட்டளையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.